இந்த சொறி மீன் திரள் வந்து ஏன் வந்து சில நேரங்களில் வந்து பல்கி பெருகி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலநிலை மாற்றம், வாழ்விட மாற்றம், இல்லை நம்ம வரம்பு மீறி மீன் பிடிக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா அதோட வந்து அதை இந்த சொறி மீன்களை விரும்பி உண்ணக்கூடிய பெரிய மீன் இனங்களோட நம்ம அழிக்கிறது. உதாரணத்துக்கு சூறை மீன்கள், கேரை மீன்கள், ஆமைகள் போன்ற விலங்கினங்களை நாம் வேட்டையாடுவதன் காரணமாகவும் இவைகளுக்கு பகை மீன்கள் ஏதும் இல்லாமல் போகின்றன. இதன் காரணமாகவும் இவை பல்கி பெறுகின்றன. எனவே நாம் வரம்பு மீறி மீன்பிடித்தலை கட்டுப்படுத்தி இந்த மாதிரி அதாவது கடலோரத்த சூழ்நிலை சீர்கேடை வந்து குறைத்து இந்த சொறி மீன்களோட திரள் உருவாவதை தடுப்போம் என்று உறுதியேற்போம். எனவே வந்து நாம் இந்த சொறி மீன் திரளை வந்து முறையான அளவில் வந்து கையாள வேண்டும். அதற்கு நம்மளான உதாரணத்துக்கு கடலோர சீரழிவு, வரம்பு மீறி மீன்பிடித்தல், அது வாழிடங்களை மாற்றுவதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தாமல் இருத்தல், இது போன்ற காரணிகளை வந்து நாம் வந்து சரிவர செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தோமானால் இந்த சொறி மீன் திரளை வந்து நம்ம பல்கி பெருகிறதை வந்து குறைக்க முடியும்.